செயலிழந்த கிட்னியையே மீட்டெடுக்கும் பாறை உப்பு ஒரே மாதத்தில் தெரிந்துவிடுமாம். கிட்னி செயலிழப்பு இன்று சாதாரணமான பிரச்சனையாகிவிட்டது. உடலில் கிரிட்டியானின் அளவு 0.6 முதல் 1.3 வரை இருக்க வேண்டும். இந்த அளவை தாண்டினால் கிட்னி சரியாக செயல்படவில்லை என்பதை மருத்துவர்கள் கூறுவார்கள். அப்பொழுது டயாலிசிஸ், ரத்தம் மாற்றம், கிட்னி மாற்றம் போன்ற பெரிய சிகிச்சைகள் தேவைப்படும் என அறிவுறுத்துவார்கள். இது உடலுக்கு சிரமம் மட்டுமல்லாமல் ஒரு குடும்பத்திற்கு மிகப்பெரிய பொருளாதார சுமையாகவும் மாறுகிறது. மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறும் பலரும் இதை தவிர்த்து வேறு எளிய வழி ஏதேனும் உள்ளதா என்று தேடிக்கொண்டிருக்கும் சூழலில் நாட்டு மருத்துவ நிபுணர்கள் ஒரு பழமையான ஆனால் பயனுள்ள பரிந்துரையை மக்கள் மத்தியில் பகிர்ந்து வருகின்றனர். அது இந்துப்பு என்று அழைக்கப்படும் ஹிமாலயன் உப்பு. இந்த உப்பை உணவில் எடுத்துக்கொண்டால் கிட்னி செயல்பாட்டில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் என கூறப்படுகிறது. நாட்டு மருந்து கடைகளில் எளிதாக கிடைக்கும் இந்துப்பு இமாலயத்தில் உள்ள பாறைகளில் இருந்து வெட்டெடுக்கப்படும் உப்பு. ஆங்கிலத்தில் ஹிமாலயன் ராக் சால்ட் என அழைக்கப்படும் இது உடலுக்கு தேவையான 80 மினரல்களை கொண்டதாகும். இந்துப்பை கொண்டு தினமும் 3 வேளையும் உணவு சமைத்து சாப்பிட்டால் 15 முதல் 30 நாட்களுக்குள் கிரியாட்டினின் அளவு கணிசமாக மாற்றத்தை பார்க்கலாம் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். இந்த உப்பை நோயாளிகள் மட்டும் உணவில் சேர்க்க வேண்டியதில்லை. ஒரு வயது குழந்தை முதல் முதியவர் வரை யாரும் இதை சாப்பிடலாம். இது சாதா உப்பை விட எளிதில் செரிமானமாகும். உடலுக்கு தீங்கு விளைவிக்காது. நீண்ட காலம் பயன்படுத்தினாலும் பக்க விளைவுகள் ஏற்படாது என்று ஆயுர்வேத நூல்கள் குறிப்பிடுகின்றன. உடலில் உப்பின் சமநிலையை பேணுவதிலும் இது சிறந்ததாக கருதப்படுகிறது. இந்துப்பு கிட்னி மட்டும் இல்லாமல் பல நோய்களுக்கும் பயன்படுத்தப்படுகிறது. தைராய்டு பிரச்சனை உள்ளவர்களுக்கு இது உதவக்கூடும் என நிபுணர்கள் கூறுகின்றனர். அதேபோல் வாய், ஈறு அலர்ஜி, வாய்ப்புண்கள், பல் பிரச்சனைகள் போன்றவற்றிற்கும் இந்துப்பை நீரில் கலந்து கொப்பளித்தால் நல்ல பலன் கிடைக்கும். அல்சர், பைல்ஸ் உள்ளவர்கள் சாதா உப்பை தவிர்த்து இந்துப்பை சேர்த்தால் சிரமம் குறையும் என நாட்டு மருத்துவம் சொல்கிறது. முக்கியமாக கடலுப்பின் கடைசி பக்க விளைவுகளை இது மாற்றும் திறனுடையது. கடலுப்பை உண்டால் உடலில் சூடு ஏறுவது, செரிமான சிக்கல், புடைப்புகள் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. ஆனால் இந்துப்பை பயன்படுத்தினால் இவை குறைந்து உடல் லேசாகும். வாதம், பித்தம், கபம் ஆகிய மூன்றும் சமநிலைப்படுத்தப்படும் என்பதால் இது உடல் நலனை முழுமையாக மேம்படுத்தும் என்று ஆயுர்வேதம் வலியுறுத்துகிறது. ஆயுர்வேத நூல்களில் மனித உடலுக்கு ஏற்ற உப்பு இந்துப்புதான் என பல இடங்களில் கூறப்பட்டுள்ளது. இதன் இயற்கையான தன்மை, எளிதில் செரிமானமாகும் பண்பு, உடலில் தேவையான மினரல்களை வழங்கும் திறன் ஆகியவை காரணமாக இது சாதா உப்பை விட பல மடங்கு பயனுள்ளதாக கருதப்படுகிறது. உடல் சூட்டை கட்டுப்படுத்துதல், செரிமானத்தை மேம்படுத்துதல் போன்ற பல நன்மைகளை இது வழங்கும். மருந்துகளைப் போல பயம் கொள்ளாமல் உணவில் இந்துப்பை சேர்த்து பயன்படுத்துவது உடல் நலத்திற்கு நல்ல மாற்றத்தை அளிக்கும் என நாட்டு மருத்துவ நிபுணர்கள் பொதுவாக பரிந்துரைக்கின்றனர்.